தமிழர் எழுச்சி நாள் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்தநாள் இந்த பிறந்த நாளில் உங்கள் சார்பாக சிறுத்தைகள் சார்பாக வந்திருக்கின்ற கவிஞர்களை நான் வருக வருக என வரவேற்கின்றேன் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கட்சியினுடைய அங்கீகாரம் பெற்ற பிறகு பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய இந்த அரங்கத்திலே ஒரு பாட்டுடை தலைவனாக இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கிறார் அவருக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தலைமை கவிஞர் ஐயா பேராசிரியர் அப்துல் காதர் அவர்களை வருக வருக என நான் வரவேற்கிறேன் தீண்டாமை கடைபிடிப்பவர்களை தீண்டாமை கடைப்பிடிப்பவர்கள் இருந்தால் தயை கூர்ந்து காற்றை சுவாசிக்காதீர்கள் அதில் எங்கள் மூச்சு காற்றும் முற்றிலுமாக கலந்திருக்கின்றது என்று முழங்கியவர் ஐயா அப்துல் காதர் அவர்கள் வளவன் என்னும் கருப்பு நட்சத்திரத்தை வாழ்த்த வந்த கவிதை பிரை எங்கள் காதர் ஐயா அப்துல் காதர் அவர்கள் சிறுத்தைகளின் உருமலை பாட வந்த எங்கள் உமரு புலவர் ஐயா அப்துல் காதர் அவர்கள் மேதகு தம்பியை தூண்ட வந்த கவிக்கோ தம்பி ஐயா அப்துல் காதர் அவர்கள் இவர் பிறை தூளியில் ஆடும் பிள்ளை தமிழ் சங்கத்தமிழ் பாடினாலும் நீங்கள் எங்க தமிழ் எல்லோருக்கும் நாவை சுற்றி பற்கள் இருக்கும் இவருக்கு மட்டும்தான் சொற்கள் இருக்கும் சுந்தர தமிழின் சொல்வளமும் மரபுக் கவிதையின் பொருள் பெற்றவர் சாதி ஒழிக்கும் சமூக நீதியை கற்றவர் ஐயா அப்துல் காதர் அவர்களை சிறுத்தைகளின் சார்பாக உங்களின் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கிறேன் வழக்கறிஞர் சினேகா அவர்களை வருக வருக என நான் வரவேற்கிறேன் சாதியை ஒழிக்க ஒழிக்க பேசுவதோடு மட்டுமல்லாமல் சாதி அற்றவர் என்ற சான்றிதழை வாங்கிய புரட்சி பெண்மணி புரட்சியாளர் அம்பேத்கரையும் ஈரோட்டு பெரியாரையும் இரு கண்களாக கொண்ட கொள்கை கண்மணி வழக்கறிஞர் சினேகா அவர்களை சிறுத்தைகளின் சார்பாக இந்த அரங்கத்தின் சார்பாக வருக வருக நான் வரவேற்கின்றேன் கவிஞர் அருண் பாரதி அவர்கள் நகரத்து மின்கம்பத்தில் அமர்ந்திருக்கும் கிராமத்து குயில் நாடறிந்த நாயகர்களுக்கு பாடல் எழுதும் நவீன தலைமுறை கவிஞராய் இருந்து கட்சி மாறிய பாடலாசிரியர் புதிய பானைகள் பழைய சோற்றை பரிமாறும் இவரது கவிதை கேரள அரசாங்கத்தின் பாடத்திட்டமாகியுள்ளது தேனியின் தமிழ் காற்று திருமாவை பாட வரும் கவிதை ஊற்று அன்பு கவிஞர் அருண் பாரதி அவர்களை உங்களின் சார்பாக வருகவர்கள் என நான் வரவேற்கின்றேன் கவிஞர் தனிக்கொடி ஜீவா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தனிக்கொடி தான் வேண்டும் என்பது சிறுத்தைகளின் முழக்கம் தமிழ்நாட்டுக்கு தனிக்கொடி தான் வேண்டும் என்பது சிறுத்தைகளின் முழக்கம் அந்த வகையில் தனிக்கொடி கேட்கும் சிறுத்தைகளின் தலைவரை பாட தனிக்குடியே இப்பொழுது வந்திருக்கிறார் சமீபத்தில் தமிழக அரசு சார்பில் தமிழறிஞர் விருது பெற்றிருக்கும் மரியாதைக்குரிய தனிக்கொடி அவர்களை வருக வருக என அரங்கத்தின் சார்பாக சிறுத்தைகளின் சார்பாக நான் வரவேற்கின்றேன் கவிஞர் தஞ்சை இனியன் அவர்கள் நெஞ்சை அல்லும் தஞ்சை கவிஞர் காவிரி வெள்ளம்போல் வற்றாத கவிதை உள்ளம் இவர் கலை இலக்கியத்தின் மூலம் சாதி மத கலையெடுக்கும் தஞ்சை இனியன் சிறுத்தைகளின் நெஞ்சுக்கு இனியன் கவிபாட அவர்களை வருக வருக என சிறுத்தைகளின் சார்பாக வரவேற்கின்றேன் பாட்டுடை தலைவன் விடிந்தால் பிறந்த நாள் ஆனால் நாம் முதல் நாளிலிருந்தே நம்முடைய தலைவர் அவர்களை கொண்டாடுகிறோம் பிறந்தநாள் என்பது தனிநபருக்கான துதிப்பாடல் அல்ல நம்முடைய எழுச்சி தமிழருடைய இந்த பிறந்தநாளை ஒரு கருவியாக பயன்படுத்தி நம்முடைய மக்களை உசுப்புவதற்கு தமிழ்நாட்டை உசுப்புவதற்கு ஒரு கருவி என்பதனால் இந்த பிறந்தநாளை நாம் கொண்டாடுகிறோம் அந்த தலைவனை நான் வருக வருக நான் வாழ்த்தி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி தலைவர் அவர்களை நான் வரவேற்கின்றேன் தமிழுக்கு மற்றொரு பேர் திருமா தமிழுக்கு மற்றொரு பேர் திருமா தாய் தமிழே அங்கீகரித்து கட்டியது பார் வெற்றி ஒருமா எமது அரசியல் அங்கீகாரம் உன் துளி வேர்வை துளி உழைப்பின் வழி பெற்றோமா எமது அரசியல் அங்கீகாரம் உன் துளி வேர்வை துளி உழைப்பின் வழி பெற்றோமா உன் அன்பு வழி அரசியல் அறிவு வழி கற்றோமா இடியென இறங்கும் வன்மங்களை பொடி பொடி என பொசிக்கிடும் ஆளுமை நீ தட தடவன எகிரும் தடைகளை உடன் வரும் பகைகளை மடமடவன மடைமாற்றும் விழுப்புரம் சிதம்பரம் என்பது என்ன வெறும் பெயரா விழுப்புரம் சிதம்பரம் என்பது என்ன வெறும் பெயரா எங்கள் சிறுத்தைகள் உழைப்பால் இழுத்த வெற்றி தேரா அத்தனை தமிழர்களும் வாக்குகளால் வாங்கி தந்த ஊரா துயில் விடுத்து கால்கெடுக்க நூற்றாண்டுக்கு மேல் துயில் விடுத்து கால் கெடுக்க நூற்றாண்டுக்கு மேல் நடந்தாய் ஆரடி புயலாய் எழுந்தாய் மாவோ நெடும் பயணத்தையும் கடந்தாய் உன் பயணத்தை மரணத்தின் வாசலே வரவேற்றது உன் பயணத்தை மரணத்தின் வாசலே வரவேற்றது அதுவே உன்னை உரமேற்றியது சுற்றி சூழ்ந்த நெருப்பாறு அதுவே திருமா வரலாறு உன் வீங்கிய பாதங்கள் உன் வீங்கிய பாதங்கள் சாதியத்தை மிதித்தெழுந்த கோடிக்கால் பூதங்கள் உன் தூங்கா விழிகள் அடங்கி கிடந்த மக்களின் விடுதலை கனவுகள் நீ தூக்கம் இழந்தாய் கால் வீக்கம் மறந்தாய் கேட்டால் சொல்கிறாய் எம் மக்கள் வழியை விட கால்வலி பெரிதாய் என்று நீ தூக்கம் இழந்தாய் கால் வீக்கம் மறந்தாய் கேட்டால் சொல்கிறாய் எம் மக்கள் வழியை விட கால்வழி பெரிதாய் என்று நீ இளமை இழந்தாய் நாள் கிழமை மறந்தாய் கேட்டாய் சொல்கிறாய் மக்களே என் வாழ்க்கை மக்களுக்காகவே என் வாழ்க்கை என போலி தேசபக்தர்கள் தேசத்தை நேசிப்பது போல போலி தேசபக்தர்கள் தேசத்தை நேசிப்பது போல இப்போது தலித்துகள் மீது பாசாங்கு செய்கிறார்கள் வகுப்புவாதிகள் சமூக நீதிக்கே வகுப்பெடுக்கிறார்கள் வகுப்புவாதிகள் சமூக நீதிக்கே வகுப்படுகிறார்கள் உள்ஒதுக்கீட்டை சொல்லி உள்குத்து குத்துகிறார்கள் கிருமி தமிழ் தலித் ஒற்றுமைக்கு எதிராய் வன்ம குத்து குத்துகிறார்கள் கிருமி தலித் ஒற்றுமைக்கு எதிராக வன்ம குத்து குத்துகிறார்கள் பானையை உடைப்போம் என்று சொன்னவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கும் பானையை உடைப்போம் என்று சொன்னவர்களுக்கு இப்போது புரிந்திருக்கும் இது பானை அல்ல பட்டத்து யானை என்று நமது பானை வெறும் அடுப்பு மூட்டும் பானை அல்ல நமது பானை வெறும் அடுப்பு மூட்டும் பானை அல்ல அமைப்பாக்கும் பானை விடுதலை தாகத்தை தீர்க்கும் பானை வேறுபாடுகளை காட்டி கூறுவோட நினைக்கின்ற எத்தனை மோடி கேடுகள் வந்தாலும் வேறுபாடுகளை காட்டி கூறுவோட நினைக்கின்ற எத்தனை மோடி கேடுகள் வந்தாலும் அத்தனை சூழ்ச்சிகளும் எம் தூய தலைவன் முன் உடையும் எம் கனவு விடியும் எம்மை வெளிச்சமாக்கும் எம் தலைவா இந்த பிறந்த நாளில் உன்னை வாழ்த்துகின்றேன் வர வரவேற்கிறேன் உன்னை பாதம் தொட்டு வணங்குகின்றேன் எல்லோருக்கும் என்னுடைய கவி வணக்கத்தை முடித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்